Praise Lord. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தில் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? நாம் பிட்கிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தில் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா?
ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தை மூலமாக எங்களோடு பேசுங்க. அப்பாவுடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய வார்த்தை, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தில் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா. இந்த இடத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தேவனுடைய திருவிருந்து, அதாவது நம்ம சர்ச்சைகளில் போய் திருவிருந்து எடுப்போம். இந்த திருவிருந்தை குறித்து பவுல் இதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவுடைய ஐக்கியம். அப்போ ஒரு மனிதனுடைய ஆசீர்வாதம் எங்கே இருக்கு அப்படின்னா கிறிஸ்துவுடைய ஐக்கியம். இந்த ஐக்கியம் இருக்கு, இல்லை ஐக்கியம் எனக்கு வந்துட்டு அப்படிங்கிறத எங்கே அடையாளம் குறிக்கும் அப்படின்னா, நாம் பண்ணுற ஜபமும் நாம் கர்த்தரோட கொடுக்குற நேரம் தான் என்னத்தை காட்டும், ஐக்கியத்தை. அப்போ இதில் ரெண்டுலேயுமே நமக்கு குறையும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சில சூழ்நிலைகளில் நல்ல முடிவெடுக்க கூட தோணாது. இப்போ முடிவெடுக்க கூட முடியாது. சில இடங்களில் கடன் வந்துக்கிட்டே இருக்கும், பிஸ்னஸ்லேயும் நெருக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாம்சத்தில் அங்கே போட்டு எங்கே கடனை வாங்கி விழுந்து போயிடுவாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு அவங்க சொல்லுவாங்க இந்த தொழில் பண்ண, அப்படியெல்லாம் கிடையாது. அந்த நெருக்கம் வரும் பொழுது ஆலோசனை கேட்க எங்கே போகலை, தெய்வ சமூகத்தில். அப்போது இதனால தான் அங்கே, அதனால தான் சொல்லியிருக்கு ஐக்கியம். அந்த தேவனுடைய இருக்கிற ஐக்கியம் ஒரு மனிதனுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கும். பைபிளில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஐக்கியமாக இருந்தது யார் அப்படின்னா யோசேப்பு. நிறைய பேர் இருந்தாங்க. யோசேப்பு எந்த இடத்துலையும் குழப்பம் அடையவே இல்லை, எந்த இடத்துலையும் புலம்பவே இல்லை. அப்போ அவ்வளோ ஒரு நன்மையை பெறக்கு காரணமே அந்த யோசேப்புடைய ஐக்கியம். அவர் சிறைச்சாலையில் கிடக்கிறாரு, அங்கேயும் யார் இருந்தா? கர்த்தர் அவனோடு இருந்தார். அங்கே சூழ்நிலை அவனுக்கு சாதகமாக இருந்துச்சு. தலைவன் அவனுக்கு என்ன பண்ணானோ சில இடங்களில் தயவு உண்டாக்குனார். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நமக்கு ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் கடனில் விழுந்துட்டாரு, ரொம்ப தரித்திரத்துல போயிட்டாரு. நம்ம அவங்களோட கைகோர்ப்போமா? நமக்கு நமக்கு வந்து நம்ம ரேஞ்சில் இருக்கிற வரைக்கும் அவங்களோட பழகுறோம், கொஞ்சம் கஷ்டப்படும் பொழுது அடிக்கடி சந்திக்கிறோம், ஆறுதல் சொல்கிறோம். ஒன்றுமே இல்லாமல் நடுரோட்டுக்கு வந்துட்டார். இப்போ நம்ம எப்படி இருப்போம்?
இப்போ நம்ம டிஸ்டன்ஸ் என்ன பண்ணிடுவோம், டைம் இல்லை. இப்போ நமக்கு என்ன இல்லை, அவங்களோட சந்திக்க டைம் இல்லை. உண்மையிலே டைம் இல்லைன்னு இல்லை, இப்போ அன்பே புரியுதா? இப்போ ஒன்றும் வேண்டாம், நம்ம டெய்லி ப்ரேயர் பண்ணுறோம். ப்ரேயர் பண்ணும் பொழுது கஷ்டப்படுறவங்க, கடனில் இருக்கிறவங்க, வியாதியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு ஜெபம் பண்ணுவோம். பட் இப்படிப்பட்டவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கணும், ஆண்டவரை இப்படிப்பட்டவங்களை மீட்டெடுக்கணும். எனக்கா பிரயாசப்பட்டு முயற்சி செஞ்சு யாரையாவது அப்படி சந்திக்கணும், அதற்கு எனக்கு வழிவாசலை தரங்கன்னு என்னைக்கா ஜெபம் பண்ணியிருக்கோமா? அவங்க ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா கதவை பூட்டி வச்சுட்டு ஜெபம் பண்ணுறோம். ஆனால் அவனுக்கு விடுதலை கொடுக்கணும்னா நம்ம கதவை திறந்து கொடுத்து தான் அவனை என்ன பண்ணணும், சந்திக்கணும். அப்போ அதில் ஏதாவது வில்லங்க வந்துடும். அது எதுக்கு நமக்கு? எப்பவுமே நம்ம கஷ்டப்படாமல் இருக்கிற லைஃப்பை என்ன பண்ணும் விரும்புவோம். ஆனால் வசனம் சொல்லுது, நம்ம தேவனோட ஐக்கியம் இருக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே சில வேளைகளில் பாடு வரத்தான் செய்யும், சில வேளைகளில் கஷ்டம் வரத்தான் செய்யும். பட் அதான் பார்த்தீங்களா, கிறிஸ்துவுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், பாடுபடணும். அதனால பைபிளில் ஒரு வசனம் இருக்குது இப்படி, நீ தீமை செஞ்சு பாட அனுபவிப்பதை காட்டிலும் நன்மை செஞ்சு பாட என்ன பண்ணு, அனுபவி. அப்போ இந்த ஐக்கியம், இந்த ஐக்கியத்தை குறித்து இன்னொன்று போட்டிருக்கு. பன்னெண்டாவது வசனத்தை படிங்க.
இப்படியிருக்க தன்னை நிற்கிறவனென்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்கக்கடவன்.
ஆ ஆ ஆ இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடி எச்சரிக்கையாக இருக்க கடவன். அப்போ நான் கரெக்டாக இருக்கிறேன், நான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லுகிற ஒரு நபன் விழாதபடி எச்சரிக்கையாக இருக்கணும். விழாதபடின்னா நம்ம வெள்ளத்தில் ஒரு நாளாவது நிற்க முடியுமா? இப்போ ஒன்றும் வேண்டாம், நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், அந்த ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரணும். நம்மளுடைய பிரயாணங்களெல்லாம் பாதுகாக்கிறது இயேசு, நம்ம பிரயாணங்களெல்லாம். அப்போ நல்ல கவனிங்க, விழாதபடி எச்சரிக்கையாக இருக்கிறதுன்னு என்னது? கவனமாக நடக்கிறதா, ஆண்டவரை சார்ந்து இருக்கிறதா? இன்னைக்கு எல்லாரும் கவனமாக நடக்க விரும்புவாங்க, ஆண்டவரை சார்ந்திருக்க. புரியுதா உங்களுக்கு? ஆண்டவரை சார்ந்திருக்கிறவன் தான் விழமாட்டானே தவிர, இப்போ சொல்லுவோம்ல, நான் ரொம்ப கவனமாக தான் போனேன், அங்கேருந்து வந்தான் டமால்னு மேலே விட்டுட்டான். எத்தனை பேர் சொல்லுவாங்க? இப்போ நம்மளே சொல்லுவோம் இல்லையா, இவனு போகிற போக்க பார்த்தா எத்தனை பேரை இடிச்சு தள்ளுவான்லோ, அப்படிதான் ஸ்வர்ன்னு போனேன். அப்போ கவனமாக போனாலும் நம்ம விழுறது வாய்ப்பு ஆண்டவரை சார்ந்து போனால் மட்டும்தான். சிலவங்க சொல்லுவாங்க, நான் ஜோமன்ட்டே போனேன், திடீர்னு ஒரு நாய் குறுக்க விழுந்துட்டு, ஆண்டவருடைய கிருபை நாய் பக்கத்தில் வரையும் நின்றுட்டு. எத்தனை ஒரு முறை நான் ஆசாரி பள்ளத்தில் நான் ஒரு பைக்கில் வந்துட்டு இருக்கேன், ஒரு பஸ்ஸு பஸ்ஸை என்ன பண்ணுறேன், ஓவர்டேக் பண்ணுறேன். பஸ்ஸுக்கு அந்த பக்கம் நாய் வந்திருக்கு, தெரியலை.
எனக்கு ஒரு செகண்டில் அப்படி கை கால்லாம், ஏன்னா அந்த நாய் குறுக்க வண்டிக்குள்ளே விழுது, கரெக்டாக என்னுடைய கீர் போடுறது கீர் போடுறது தான் லெஃப்ட் சைடில் இருக்கும். அந்த கீரில் அது மண்டை இடிக்குது. வந்த ரன்னிங்கில் நான் போன ரன்னிங்லேயே மண்டை இடிக்குது. இடித்து அது அப்படியே அதில் குத்தச்சிருக்குது. ஒருவேளை உள்ள சாடிட்டுன்னு வைங்களேன், நான் போய் எங்கே போய் விழுவேன்? பஸ்ஸுக்குள்ளே விழுவேன். எய்த்தாப்புலேயும் வண்டி வருது. அதனால என்ன பண்ணுறேன், வேகமாக மூவ் ஆகுறேன். அப்போ அந்த ஒரு செகண்டில் என் கீர் பாக்ஸ், அந்த கீர் லிவரே இப்படி வளைஞ்சிட்டு. அப்போ கீழே விழாமல் உண்மையிலே பாதுகாத்தது ஆண்டவருடைய கிருபை. புரியுதா உங்களுக்கு? நம்ம எச்சரிக்கையாக போகிறதுக்கு எல்லா நாளும். இப்போ உண்மையிலே இவன் இருக்கிறான், நல்ல மார்க் எடுக்கிறான், பிரயாசம். பட் பிரயாசத்தில் கிஃப்ட் அல்ல, ஆண்டவருடைய இறக்கம், ஆண்டவருடைய சார்ந்திருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு லைஃப். அதனால தான் போட்டிருக்கு, நான் மெய்யான திராட்சை செடி, நீங்கள் என்னோடு இணைந்திருக்கிற. இந்த இணைப்பு இருக்கிற வரைக்கும் நமக்கு பிளஸ்ஸிங் தான். இந்த இணைப்பு இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்ல ஞானம் இருக்கும். இதை எப்படி நடத்திடலாங்கிற எண்ணம் வந்துடும். இணைப்புலேருந்து விலகிட்டோமா நமக்கு வியாதியே வராட்டாலும் நம்ம பலகீனமான பாத்திரம். ஏன்னா பயம் வந்துடும், இதில் நம்ம உறவுல விழுந்துட்டா, இதில் நம்ம இப்படி ஆயிட்டா. ஆனால் கிருபை இருக்கிற வரைக்கும், இணைந்து இருக்கிற வரைக்கும் அவன் என்ன பண்ணுவான், சக்ஸஸை பெற்றுக்கொள்ளான். அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் எப்போவுமே என்ன செய்யணுமா, பத்து முப்பத்தொன்னு வாசிங்க.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதைச் செய்தாலும்
குடித்தாலும் இதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். அப்போ பேச்சு எப்படி இருக்கணும்? ஆண்டவர் தந்தார், ஆண்டவர் நடத்துறாரு, ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவர் எங்களை என்ன பண்றார். இதுல நம்மளுடைய மாம்சத்தை இப்ப சில இடங்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த தோட்டம் வாங்குறதுக்கெல்லாம் எங்க அப்பா என்ன பாடுபட்டாரு. இப்ப ஆண்டவருடைய நாம மகிமைப்படுமா? அப்ப சின்னதோ பெருசோ யாரை பேசணும்? யாரை பேசணும்? இப்ப நல்லா கவனிங்க, ஒரு ஆள் வந்து கர்த்தரை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஊழியக்காரு கர்த்தரை பின்பற்றுறாரு, நல்லா ஊழிஞ்சுறாரு. இப்ப பையனை வந்து சொல்றாரு, நான் இன்னைக்கு இங்க கூட்டம் போறேன் வா அப்படின்னு. பையனுக்கு என்ன தோணும் அப்படின்னா, சார் இன்னைக்கும் வீட்டில் இல்லையா, இன்னைக்கும் காலையிலேருந்து ஒரே பிரயாணம் தானா? ஆனால் பார்க்க இது கஷ்டமாக இருந்தாலும் இது பிளஸ்ஸிங். இந்த டைம்லாம் எங்கே எழுதப்படும்னா பரலோகத்தில் எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கும். எவ்வளோ நேரம். இப்போ நம்மளை கவனிச்சு பாருங்க, தேவ சமூகத்தில் இருக்கிறது பாக்கியமா, வெளியே இருக்கிறது பாக்கியமானா தேவ சமூகத்தில் இருக்கிறது தான் என்னது. அப்போ இந்த பாக்கியமான ஆசீர்வாதத்தை எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ சம்பாதிக்கிறோம். அப்போ இதனால தான் போட்டிருக்கு, எதை செய்தாலும் ஆண்டவருடைய நாமத்துக்கு. ஒரு சின்ன பையன் இருக்கிறான் இல்லையா, அந்த யூடியூப்லலாம் ரொம்ப ட்ரெண்டானா, நான் ஒம்பது நாள்லேயே நடந்தேன், உட்காந்தேன், நானே பாத்ரூம் போவேன் அப்படின்னு. அப்போ அந்த சின்ன பையன் ஒரு பெரிய பெரிய டிவி சேனல்லேருந்துலாம் வந்து பேட்டி எடுத்தாங்க. அப்போ ஒரு சேனலில் கேட்டாங்க, எல்லாருமே வந்து இப்படி இப்படி உலகத்துக்குள்ளே இருக்க வாழ்க்கை விரும்புவாங்களே நீங்கள். அப்போ நான் ஆண்டவரை நேசிக்கிறதுனால நான் அதை என்ன பண்ணலை, விரும்பலை.
உண்மையிலே எது ஆசீர்வாதம் அப்படின்னா அந்த உலகத்தை விட்டு ஒதுங்கி இருக்கிறது. அடுத்தாப்புல இப்படி எங்கேயாவது பிள்ளைகள் பார்க்க முடியுமா? சில இடத்துல அப்படி பிள்ளைகளை வளர்த்து வச்சுருப்பாங்க. அவங்களெல்லாம் சம்மதிக்கணும். அந்த பிள்ளைகள் வந்து அவங்க அப்பா அம்மா கிழிச்ச கோட்டை தாண்டவே செய்யாது. அவங்கள பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸும் நாலு ஜெபிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. இவங்க வந்து மற்ற இடத்துக்கு போக மாட்டாங்க, மற்ற இடத்துக்கு இதுங்க மாட்டாங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் ஸ்கூலேயே வாழ்வாங்க. ஸ்கூலுக்கு போவாங்க, நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் எடுப்பாங்க. பட் வீட்டுக்கு வந்தோடனே அந்த ஜெபம், பைபிள் வாசிப்பு, பைபிள் தியானம் இப்படியே ரொட்டைன் பண்ணுவாங்க. அப்போ இதை கவனித்து பாருங்க, சிலவங்களை பார்க்க தோணும், இந்த பிள்ளைகளை ஒரு இடத்துலையும் என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. என்ன பார்க்க முடிஞ்சாலும் முடியாட்டாலும் இந்த பிள்ளைகளுடைய பெஸ்ட்டான ஆசீர்வாதம் என்னது? இந்த கிறிஸ்துவுக்குள்ள. ஒரு நாள் இயேசு வரும் பொழுது இவங்களுடைய மார்க்கு தான் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க லைஃப்பில் ஆண்டவருக்காக நிறைய சந்தோஷத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, விட்டு விட்டு வந்திருப்பாங்க. இன்னும் பைபிளில் பாருங்க, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்னும் எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு. ஒன்பதாவது வசனம் வந்ததில்
அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள்.
ஆ கிறிஸ்துவை பார்த்து
அதுபோல நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பரீட்சை பாராதிருப்போமாக.
ஆ கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக. இந்த வார்த்தைக்கு மொத அடையாளம் என்ன அப்படின்னா, இது யாருன்னா எகிப்திலேருந்து வந்தாங்க இல்லையா, அந்த இஸ்ரவேல் ஜனங்க. நிறைய அடிக்கடி பஞ்சாயத்து இழுப்பாங்க இல்லையா, ஏதாவது இழுப்பாங்க, உடனே அங்கே ஒரு பனிஷ்மெண்ட் நடக்கும். இதே போல தான் போட்டு கிறிஸ்துவ என்ன பண்ணாத, பரீட்சை பாராத. பரீட்சை பாராதன்னு என்ன அர்த்தம்? பரீட்சை பாராத. சரி, இவங்க எதுக்காக அடிபட்டாங்க அப்படின்னா அவங்க சொல்லப்பட்டிருக்கு, இவங்க வந்து தேவனுக்கு கீழ்ப்படியாதனால என்ன பண்ணாங்க, கீழ்ப்படியாதனால என்ன பண்ணாங்க, அடி வாங்கினாங்க அவர்கள். ஆறாவது வசனம்,
அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது.
அவர்கள் இச்சித்தார்கள். இப்போ அவன் சொல்றான் இல்லையா, இன்னைக்கு நான் விளையாட போகணும். இது ஒருவேளை என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலும் பைபிள் படி என்னவா இருக்கு, இது இச்சையா அப்படின்னு கேட்டால் அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தாய் எழுந்திருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி அவர்களில் சிலர் விக்கிரக ஆராதனைக்காரர் ஆனதுபோல நீங்களும் ஆகாதிருங்கள்.
ஆ ஆண்டவரை விட எதெல்லாம் அதிகமாக தேடுறீங்களோ அதெல்லாம் என்னதுதான், நல்லா கவனிச்சு பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில தேவனை பின்பற்றுகிற ஒரு செயலை காட்டிலும் இந்த பூமியில சிறந்தது ஒன்றுமே. அந்த இதுக்குள்ள போக போக நம்ம வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆகும். ஆசீர்வாதங்கிறது பிரயாசத்தில் அல்ல, ஆண்டவருடைய கிருபையில கிடைக்குது, ஆண்டவருடைய கிருபையில. அதனாலதான் நீங்க என்ன பண்ணாதீங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு என்ன பண்ணாதீங்க, கடந்து போகாதீங்க. தம்பி கேக்குதாம்மா? அப்ப ஆண்டவருக்கு பிரியமா என்ன பண்ணணும், நடக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அதனால நம்ம வசனத்துக்கு அதிகமா என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும். வசனம் தான் என்ன பண்ணும், மாற்றத்தை தரும். வசனத்துக்கு கீழ்ப்படியலை அப்படின்னா தேவனிடத்துல எந்த நன்மை என்ன பண்ண முடியாது, பெற முடியாது. அதனால வசனத்தின்படி கீழ்ப்படியும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.